எனக்கெனவே பிறந்தாயோ.
Episode 7. கேண்டீனில் கௌதம் தன்னையே பார்ப்பதை காவியா கண்டும் காணாமல் ஷானை நோக்கித் திரும்பினாள். அவள் சிரித்தவாறு, டே ஷான், என்னாச்சு உனக்கு? நேத்திலிருந்து பேச மாட்டேங்கிற, மௌன விரதமா? என்று வேண்டுமென்றே உரக்கக் கேட்டாள். காவியாவின் குரலைக் கேட்டு நண்பர்கள் அனைவரின் பார்வையும் ஷான் மீதே திரும்பியது. மீரா தனது மனச்சலனத்திலிருந்து வெளிவராமல் ஷானை பார்த்தாள். ஷான் ஒரு அசட்டுச் சிரிப்புடன், அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை, சும்மாதான் என்று கூறிவிட்டு ஓரக்கண்ணால் பிரியங்காவை பார்த்தான். பிரியங்காவோதான் ஒன்றும் அறியாதவள் போல வெகுளியாக நடித்துக் கொண்டிருந்தாள். எனக்கு தலை வலிக்குது, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு ஷான் சட்டென்று எழுந்து கேண்டீனை விட்டு வெளியேறினான். ஷான் இப்படிச் சடுதியில் சென்றது யாருக்கும் புரியவில்லை. இப்ப என்ன கேட்டோன்னு இவன் இப்படி கோபப்பட்டுட்டு போறான் என்று ராகுல் குழப்பத்துடன் கேட்க அனைவரின் பார்வையிலும் அதே கேள்விதான் இருந்தது. பிரியங்காவைத் தவிர. பிரியங்கா தோளை உயர்த்தி தெரியாது என்பது போல் சைகை செய்துவிட்டு, நானும் கிளம்புறேன், நீங்க சாப்பிட்டு வாங்க என்று அங்கிருந்து அவசர அவசரமாக ஓடிவிட்டாள். அவளது முகத்தில் ஒரு ரகசிய புன்னகை பூத்தது. கேண்டீனை விட்டு வெளியேறிய ஷானை பின்தொடர்ந்து வந்த பிரியங்கா அவன் வகுப்பறைக்குள் சென்று டேபிள் மீது தலை சாய்த்து படுத்துக் கொள்வதை பார்த்தாள். அது மதிய உணவு இடைவேளை என்பதால் வகுப்பறையில் வேறு யாருமில்லை. மெல்ல வகுப்பறைக்குள் நுழைந்தாள். அவள் வரும் காலடிச் சத்தம் கேட்டு எழுந்தவன் மீண்டும் மேசையை நோக்கி தலையை சாய்க்கப் போக அவனது தலையை பிடித்து நிமிர்த்திய பிரியங்கா, என்ன ஆச்சு, ஏன் கோபமாயிருக்க என்று மென்மையாகக் கேட்டாள். ஒண்ணுமில்ல, கிளம்பு என்று கடுமையாகச் சொன்னான் ஷான். ஏன் இப்போ சலிச்சுக்கிற என்றாள் பிரியங்கா. ஷான் இறுக்கமான குரலில், நான் யாரு உன்கிட்ட சலிச்சுக்கிறதுக்கு? போ, போய் நீ விரும்பும் உன் காதலனுக்கு ப்ரொபோஸ் பண்ற வழிய பாரு என்று சோகமும் ஏக்கமும் கலந்த வார்த்தைகளில் பேசினான். அவனது கண்கள் அவளது கண்களை பார்க்க முடியாமல் அங்கேயும் இங்கேயும் அலைந்தன. பிரியங்கா அவனது அருகில் வந்து அமர்ந்தாள். இறுக்கமாக மூடியிருந்த அவனது கைகளை பிடித்துக் கொண்டாள். இன்னொரு கையால் அவனது கன்னத்தை மெதுவாக பிடித்து தன்னை பார்க்குமாறு செய்தாள். புரொபோஸ் பண்ணட்டா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். அவளது பார்வை அவனது இதயத் துடிப்பை ஒரு கணம் நிறுத்தியது. போய் சொல்லு, போ என்று தன் மீதிருந்த அவளது கையை தட்டிவிட்டான். புன்னகைத்த பிரியங்கா மீண்டும் அவனை தன் பக்கம் வலுக்கட்டாயமாகத் திருப்பினாள். அவனது கண்களை ஆழமாக பார்த்து, I love you டா என்றாள். இறுக்கமாக இருந்த அவனது பார்வை நொடியில் ஆச்சரியமாக மாறியது. அவளை பார்த்து, ஏ என்ன என்று தயக்கத்துடன் கேட்டான். அவனை இன்னும் நெருங்கிச் சென்றவள், I love யூடா இருக்கா, வேற யாரோ மேல ஆசைப்பட்ட மாதிரி நடிச்சது, நீ என் மேல எவ்வளோ பாசமா இருக்கன்னு பார்க்கத்தான் என்று ஆசையாக தன் காதலை அவனிடம் சொன்னாள். அதை கேட்ட ஷான் சந்தோஷத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். என்னடா, உனக்கு என்னை பிடிக்காதா என்று சோகமாகக் கேட்டவளை உடனடியாக இழுத்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். அவளது காதருகே, I love you D, உன் கூட சண்டை போடாம பேசாம இருந்தப்ப எவ்ளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு தெரியுமா என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசினான். அன்றிரவு மீரா தன் படுக்கையில் கால்களை மடித்து தலையணையை அணைத்தபடி அமர்ந்திருந்தாள். ஜன்னல் வழி பாய்ந்த நிலவொளி அவளது அறைக்குள் ஒருவித அமைதியை பரப்பியது. வெளியில் சலசலக்கும் இலைகளின் ஓசையைத் தவிர வேறு எந்தச் சத்தமும் இல்லை. அவளது கைகள் நடுங்க மெதுவாக அந்த அட்டை கொண்ட பழைய புகைப்பட ஆல்பத்தை எடுத்தாள். அதன் அட்டை மீது இருந்த தந்தை, தாய் மற்றும் அவளது பழைய புகைப்படங்கள் அவளது விரல்களின் அசைவுக்குள் சிக்கி பழைய நினைவுகளைத் தூண்டின. ஒவ்வொரு பக்கத்தையும் திருப்பும் போதும் அவள் அப்பாவுடன் கழித்த தருணங்கள், அவர் சிரித்த நிமிடங்கள், வணிக விழாக்களில் அவர் பேசிய கம்பீரமான பேச்சுகள் என அனைத்தும் ஒரு திரைப்படமாக மனத்திரையில் ஓடின. ஒரு பக்கம் அப்பா அவளை தன் தோளில் தூக்கிக் கொண்டு, நீதான் என் செல்லக்குட்டி என்று சொல்லும் படம். இன்னொரு பக்கம் வணிக விழாவில் அவர் பேசும்போது ஒரு கணம் அவள் பக்கம் திரும்பி புன்னகைத்த புகைப்படம். அந்த புன்னகையில் அவ்வளவு அன்பு இருந்தது. அவளது கண்ணீரால் அந்த புகைப்படங்கள் மங்கலாகத் தெரிந்தன. அவள் கண்ணீரைத் துடைக்கவில்லை. அது அவளது வலியை வெளிப்படுத்த ஒரு வழியாக இருந்தது. அப்பா, நீங்கள் எப்போதும் என் கண்களுக்கு ஒரு வலிமையான, துணிச்சல் மிக்க மனிதராகத்தான் தெரிந்தீர்கள். உங்கள் பெயரைப் பற்றி யாரும் தவறாக பேசியது எனக்கு நினைவிலில்லை. நீங்கள் ஒரு நேர்மையான வணிகர் என்று எல்லோரும் சொன்னார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி நடந்தது உங்களுக்கு? ஏன் இந்த நிலைமை? அவளது உள்மனக்குரல் அவளை கேள்விகளால் துளைத்தது. அவள் படங்களை தன் நெஞ்சோடு அணைத்து அழுகையை அடக்க முடியாமல் அமைதியாகக் கண்ணீர் வடித்தாள். அந்தக் கண்ணீர் அவளது மனதின் கனத்தை வெளியேற்றும் ஒரு வழியாக இருந்தது.
அதே சமயம் அர்ஜுனின் அறையில் அவன் தன் மேசையிலிருந்த டைரியை மூடினான். அவன் மனமெங்கும் மீராவின் கலங்கிய கண்களும் சோகமான முகமும் தான் இருந்தது. அது அவனது இதயத்தில் ஒரு கணம் பரவியது. அவனது ஒழுங்கான உலகம் மீராவின் சோகத்தால் ஒரு கணம் கலைந்தது. இந்த கடிதங்கள் சாதாரணமானவை அல்ல. நிச்சயமாக யாரோ ஒருவர் உண்மையை வெளியே கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஏன் இப்படி மறைந்து நின்று செய்கிறார்கள்? என்னால் மீராவை இந்தச் சோகத்தில் தனியாக விட முடியாது. அவளது அப்பா மரணத்தில் ஏதாவது ரகசியம் இருக்க வேண்டும் என்று அவன் தன் மனதிற்குள் உறுதியாகச் சொல்லிக் கொண்டான். அவளது துயரத்தைப் போக்க அவன் மனம் துடித்தது. பின் அவன் சேகரித்த தகவல்களின்படி ஒரு முடிவுக்கு வந்தான். அவன் தனது தொலைபேசியை எடுத்து ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினான். அவனது விரல்கள் நடுங்கின. நாளை மாலை தயாராக இரு. உண்மையை அறிந்த ஒருவரை கண்டுபிடித்திருக்கிறேன். அந்தச் செய்தியை அனுப்பியதும் அவனது இதயத்தில் ஒருவிதமான நிம்மதி ஏற்பட்டது. மீரா அவனது செய்தியை பார்த்து உள்மனதில், நாளை மாலை உண்மையை அறிந்த ஒருவரா? நான் தயாரா? இந்த ரகசியம் உண்மையிலேயே வெளிவந்தால் என்னால் தாங்க முடியுமா? அவள் தலையணையில் முகத்தை புதைத்துக் கொண்டு ஒரு நிமிடம் சிந்தித்தாள். பிறகு நிமிர்ந்து ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு பயங்கலந்த உறுதி தெரிந்தது. ஓடாமல் இந்த மர்மத்தை எதிர்த்து நிற்க அவள் துணிந்தாள். நடுங்கும் கைகளால் அவள் ஓகே என்று பதில் அனுப்பினாள். ஒரு சின்ன வார்த்தை, ஆனால் ஒரு பெரிய முடிவு. அவனது ஒரு வார்த்தை அவளுக்கு ஒரு பெரிய ஆறுதலை கொடுத்தது. மீராவிடமிருந்து ஓகே என்று பதில் வந்த பிறகும் அவனது இதயம் படபடத்தது. அவன் தன் நாற்காலியில் சாய்ந்து கண்களை மூடினான். மீரா அன்று அழுத காட்சி அவன் கண்முன் வந்து நின்றது. அர்ஜுன் உள்மனம், அவளது முகத்தில் இருந்த வலி இனி எந்தக் காரணத்திற்காகவும் வரக்கூடாது. அவளுக்காக நான் இந்த கட்டுக்கோப்பான உலகத்திலிருந்து வெளியே வந்துதான் ஆக வேண்டும். அவன் தனது பொறியியல் வரைபடங்களையும் சமன்பாடுகளையும் பார்த்தான். அவை திடீரென அர்த்தமற்றதாகத் தோன்றின. இந்த முறை நான் உண்மையை கண்டுபிடிக்கிறேன், இது என் பொறுப்பு என்று தன் மேசையைத் தட்டி உறுதி செய்து கொண்டான். மறுநாள் கல்லூரி வளாகம் இரைச்சலுடன் இருந்தது. மாணவர்கள் தங்கள் வகுப்புகளுக்குச் சென்று கொண்டிருக்க மீரா தன் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாள். பிரியங்கா இப்போது ஷானுடன் சமாதானமாகி காதலை உறுதி செய்திருந்ததால் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தாள். அவள் சிரித்தபடி மீராவை சீண்டினாள்.
மீரா, இப்போ எல்லாம் நீ ரொம்ப சீரியஸா இருக்க. நம்ம கிளாஸ்ல ரொம்ப நாள் அமைதியா இருக்கு. ஏன் டி? என்று கேட்டாள். மீரா ஒரு வலிந்த புன்னகையுடன், மைண்ட்ல சில விஷயங்கள் ஓடிட்டு இருக்குடி, அப்புறம் சொல்றேன் என்றாள். அவளது முகத்திலிருந்த சோகத்தையும் அந்த புன்னகையிலிருந்த வலியையும் நண்பர்களால் உணர முடிந்தது. அப்போது ஷான் வந்தான். அவன் மிகவும் சந்தோஷமாக இருந்தான். அவனை பார்த்து, காவியா, நேத்து ரொம்ப சோகத்திலிருந்த, இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கியே என்று கேட்க, ஷானோ பிரியங்காவை பார்த்தபடியே, ஆமா, இத்தனை நாள் காத்திருந்த பொக்கிஷம் எனக்கு சொந்தமான பிறகு சந்தோஷமாக தானே இருக்கும் என்று இழுத்தான். பிரியங்கா வெட்கச் சிரிப்புடன், ஆமா ஆமா என்றாள். மற்றவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னடா உளறிட்டே இருக்க என்று கௌதம் கேட்க, என்ன ஆமா, உனக்கு புரிஞ்சுதா என்று ராகுல் பிரியங்காவை பார்த்து கேட்க, ஏதோ சரியில்லையே என்று காவியா இருவரையும் மாறி மாறி பார்த்து சந்தேகத்துடன் சொன்னாள். நவீன் சற்று தூரத்தில் நின்றபடி மீராவையே பார்த்து கொண்டிருந்தான். அவனது கண்களில் ஒருவிதமான ஏக்கம் தெரிந்தது. அவளது முகத்திலிருந்த சோகத்தை பார்க்க அவனால் முடியவில்லை. அது அவனது இதயத்தில் ஒரு வலியை கொடுத்தது. இந்த சோகத்தை பார்க்க முடியவில்லை. நான் அவளுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும். ஆனால் அவள் என்னோடு பேசவே மாட்டேங்கிறாளே என்று அவன் தன் மனதிற்குள் பேசிக்கொண்டான். அப்போது அர்ஜுன் மீராவின் அருகில் வந்து, மாலை நாம் ஒருவரை சந்திக்க வேண்டுமே, தயாராக இரு, கல்லூரி முடிந்ததும் செல்லலாம் என்று சொன்னான். மீரா உடனே சம்மதித்தாள். அர்ஜுனின் முகத்தில் ஒரு நம்பிக்கை தெரிந்தது. அந்த தருணம் நவீனுக்கு ஒரு விசித்திரமான உணர்வைக் கொடுத்தது. அது ஒரு சிறு பொறாமை, ஒரு சிறு பயம். நவீன் தனது கைகளை இறுக்கிக் கொண்டான். நான் தெரிஞ்சுக்கணும், இது என்ன விஷயம்? அவள் ஏன் இந்த அளவுக்கு சோகமா இருக்கா? அர்ஜுன் மட்டும்தான் அவளுக்கு உதவுற ஆளா? இல்ல, அவள பாதுகாக்க எனக்கு உரிமை இருக்கு என்று தனக்குள் ஆவேசமாக முடிவு செய்தான். அவனது முடிவு இப்போது உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. மாலை 4 மணி இருக்கும். வானம் கனமாக இருண்டு இடியுடன் கூடிய மழைக்குத் தயாராகிக் கொண்டிருந்தது. அர்ஜுனும் மீராவும் பைக்கில் கிளம்ப, நவீன் தன் பைக்கில் அவர்களை தூரத்திலிருந்து பின்தொடர்ந்து சென்றான். பழைய டவுனுக்குள் நுழைந்ததும் காட்சிகள் மாறின. சாலைகளில் ஆட்கள் நடமாட்டம் குறைந்து, துருப்பிடித்த கேட்டுகளும் மூடப்பட்ட கடைகளும் தெரிந்தன. சாலையோரத்தில் நின்றிருந்த தெரு நாய்கள் அவர்களைப் பார்த்து ஒரு கணம் குரைத்து அடங்கின. ஒரு காகம் பயங்கரமான சத்தத்துடன் பறந்து சென்றது. அந்தச் சூழ்நிலை ஒரு த்ரில்லர் படத்தைப் போல் இருந்தது. நவீன் ஒரு மங்கலான தெருவிளக்குக்குப் பின்னால் தன் பைக்கை நிறுத்தினான். அவர்களின் இதயத் துடிப்பு காது வரை கேட்டது.
அர்ஜுன் ஒரு பழைய வீட்டுக்கு முன்னால் பைக்கை நிறுத்தி மீராவை அழைத்துச் செல்வதை உறுதி செய்தபின் நவீன் பைக்கை ஆஃப் செய்துவிட்டு மெதுவாக அவர்களைப் பின்தொடர்ந்தான். அர்ஜுனின் பைக் நின்ற அந்த வீடு ஒரு பழங்கால வீடு. அதன் சுவர்கள் வெடிப்புகளுடன் கான்கிரீட் பெர்ந்து காணப்பட்டது. மீரா நடுங்கினாள். நான் இதற்காக தயாரா? இது ஒரு பொய்ன்னா பரவாயில்லை. ஆனா உண்மையாயிருந்தா? என்று அவள் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டாள். இருவரும் மெல்லக் கதவை தட்டினர். பழைய மரம் உரசிய சத்தத்துடன் ஒரு மெல்லிய கீறல் சத்தம் கேட்டது. உள்ளே இருந்து ஒரு மெல்லிய வயதான குரல், யார் அது? என்று கேட்டது. ராகவன் மாமா, நான் அர்ஜுன். மீராவுக்காக வந்திருக்கிறேன் என்றான் அர்ஜுன். சிறிது நேர மௌனத்துக்குப் பின் கிரீச் என்ற பயங்கரமான சத்தத்துடன் கதவு மெதுவாக திறந்தது. உள்ளிருந்து வெளிப்பட்ட முதியவர் ராகவன் மாமா அவர்களின் முகத்தை பார்த்தார். அவரது முகம் சுருக்கங்களுடன் ஓர் ஆழமான சோகத்தைக் கொண்டிருந்தது. அவர் மீராவை பார்த்ததும் அவரது முகம் திடீரென இறுகியது. அவர் கையிலிருந்த கைத்தடி லேசாக நடுங்கியது. ராகவன் மாமா நடுங்கும் குரலில், உன் அப்பாவின் கண்கள் போலவே இருக்கே. அவர் மேலும் பேசுவதற்குச் சிரமப்பட்டு கையை உதறினார். உள்ளே வாங்க. அந்தச் சிறிய வாக்கியம் மீராவையும் அர்ஜுனையும் நிலைகுலைய வைத்தது. தொடரும்.